அனைவருக்கும் SHIVANSHAKTHI ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். ஆடி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்களில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில் இயங்க போகிறாரு. கும்ப வீட்டில் ராகு குருவினுடைய பார்வை இருக்கிறதுங்க. சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குருவோடு இணைந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் வந்து மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை வந்து செய்ய போகிறாங்க. அதே மாதிரி சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கு பிரவேசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதனும் இருக்கிறாரு. அதனால ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவிடமிருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இதன் காரணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த தாக்கமானது அவர்களுக்கு என்ன மாதிரியான நிலைகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பல விதத்தில் சிக்கல்களையும் விரயங்களையும் அதிகமாக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமாக பல விஷயங்கள் அவங்க எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எதில் கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்களை மேற்கொண்டால் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய காலங்கள் ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பலவிதமான சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. உறவினர்களினுடைய சந்திப்பு அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனாலையும், உறவினர்கள் மூலமாக கலகம் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கிறதுனாலையும் ரொம்ப ரொம்ப அதீத கவனத்தோடு இருப்பது அவசியம். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கண்டிப்புடன் நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கிறது. விலை உயர்ந்த பொருட்கள்ல அதீத கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், உத்தியோகம், வியாபாரத்துல சிறிது இணக்கமாக செல்வது நல்லதுங்க. இல்லைங்கிற பட்சத்துல தொழில், உத்தியோகம், படிப்பு, வியாபாரத்துல பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதீத அலைச்சல்கள் ஏற்படத்தான் செய்யும். உறவினர்கள் கூடா நட்புகளால குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்களுடைய பேச்சை கேட்டு தங்களை நீங்களே தனிமைப்படுத்தி கொள்ளாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த காலகட்டத்தில் சோம்பல் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சோம்பலை தவிர்த்து எடுத்த முயற்சிகளில் தீவிரமாக இருக்க பாருங்க. தங்கள் மீது அக்கறை கொண்டவர்களை அரவணைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சில விஷயங்களில் பார்க்கும்போது நீங்கள் நினைச்சது ஒன்று நடப்பது ஒன்றாகவே இருக்கும். அது விரும்பத்தகாத மாற்றங்களாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் இந்த காலம் மிகவும் கடினமானதாகவே இருக்குங்க. தங்களுடைய வாழ்க்கையின் மிக மோசமான நாட்களில் இந்த காலமும் ஒன்றாக இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். நீங்க சில வேலைகளில் தோல்வியை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். தங்களுடைய உரிமைகள் தொடர்பான சில சர்ச்சைகளை சந்திக்கவும் வேண்டி இருக்கலாம். நீங்க உங்களுடைய உடல் நலத்தையும் கவனித்து கொள்ள பாருங்க. ஏன்னா நீங்க சில சோர்வு அப்படி இல்லைன்னா வலியை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே சமயம் தங்களுடைய வாழ்க்கையில புதிய உறவுகளை தொடங்க தங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். நீங்க திருமணத்தை பற்றி யோசித்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உறவு உறுதிப்படுத்தப்படலாம். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படலாம். இது தங்களுடைய குடும்பத்துல ஓரளவுக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் தங்களுக்கு இது ஒரு கடினமான காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அதிலும் பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நீங்க பலவிதமான சவால்களை பலவிதமான செயல்களில் வந்து விஷயங்களில் வந்து எதிர்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நிறைய நேரமும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் நீங்கள் பொறுமையாகவும் தொடர்ச்சியாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. நீங்கள் தங்களுடைய குழப்பமான சிந்தனையை சமாளித்து இதயத்தில் இருந்து உண்மையை பேச வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்கள் உடலின் பாதுகாப்பில் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களையும் தங்கள் ஆரோக்கியத்தையும் கவனித்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் செய்த வேலையில வெற்றி பெற்றால் உங்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும். தங்கள் சிறந்த செயல்திறனுக்காக உங்களுடைய பெயர் தெரியவும் படலாம். தங்களுடைய உரிமைகள் தொடர்பாக எந்த சர்ச்சையையும் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுடைய வாழ்க்கையை வசதியாக மாற்றுவதில் தங்களுக்கு ஆதரவு கிடைப்பதற்குண்டான வா வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். தங்களுடைய பணியிடத்தில் தங்கள் எதிரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. யாரையும் அதிகமாக நம்பக்கூடாது. நீங்கள் எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்ற வேண்டியது கிடையாது. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகளை உங்களால் தவிர்க்க முடியும். கோபம் தங்களுடைய வேலையை கெடுத்துவிடும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால தங்களுடைய செலவுகளில் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி தங்களுடைய தவறுகளை சரி செய்ய வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பணியிடத்துல தங்கள் எதிரிகளிடம் நீங்க கவனமாக இருக்க பாருங்க.
யாரையும் அதிகமாக இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். நீங்கள் எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்ற வேண்டியது கிடையாது. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக ஓரளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கோபத்தை இந்த நேரத்தில் கட்டுப்படுத்துங்க. இல்லைங்கிற பட்சத்தில் தங்களுடைய வேலை கெட்டு போகலாம், செலவுகள் அதிகரிக்கலாம். இதன் காரணமாக பணப்பற்றாக்குறையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மனதளவில் வலுவாக இருக்க நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்க. தங்களுடைய வேலையில வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறுவீங்க. தங்களுடைய பணியிடத்துல தங்கள் போட்டியாளர்களிடம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்க எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்றணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அதே சமயம் அமைதியாகவும் பொறுப்புடனும் இருக்கிறதன் மூலமா உங்கள் குடும்பத்தினரிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி தங்களுடைய கோபம், அப்படி இல்லைன்னா டென்ஷன், இது தங்களுடைய வேலையை கெடுத்து தங்களுக்கே பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் நிதி நிலையில ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை தொடர்பான கடினமான உழைப்பு நிறையக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லற வாழ்க்கையில ஒரு சாதாரண காலமாகவே இருக்கும். தங்களுடைய துணை சொல்வதை கவனமாக கேட்டு முயற்சி பண்ண பாருங்க. காதல் வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இந்த காலம் மிகவும் நல்லதாகவே இருக்கும். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல புரிந்து கொள்வதில் பிரச்சனைகள் எழலாம். அதே மாதிரி உங்களுடைய விவகாரத்திலேயோ அல்லது உறவுகள் மத்தியிலேயோ மூன்றாவது நபரினுடைய தலையீட்டை ஒருபோதும் அனுமதிக்காதீங்க. அது பிரச்சனையை மேலும் அதிகரிக்க செய்யலாம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. வாழ்க்கையில சில வகைகளில் சவால்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகத்தான் இருக்கும். நீங்க பணியிடத்துல தங்களுடைய எதிரிகளிடம் ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்க பாருங்க. எல்லாவற்றிற்குமே நீங்க கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் சில பல விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகளை அடுக்கடுக்காக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெற்றாலும் நிதானமான போக்கு தங்களுடைய வாழ்க்கையில நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லலாம். சில கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால எதுக்குமே தயாராக தங்களை வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உடனுக்குடன் முடிவு எட்டப்படும் அப்படின்னு நினைக்காதீங்க. சிறிது ஆற போட்டு முடிவுகளை எடுப்பது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னும் சொல்லலாம். பிரச்சனைகளுக்கான ஒரு முற்றிலுமான ஒரு முடிவை நீங்க ஏற்படுத்துவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது சற்று கடினமானதாகவும் இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா
வேலையில் வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய வ வகையில் அமையப்பெறுகிறதுங்க.
லாபம் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் கூடுதல் உழைப்பு தர வேண்டியதாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அதற்கு நிகரான இல்லை அதற்கும் மேலே உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கடினமாக இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அகலக்கால் எந்த ஒரு விஷயத்துலையுமே வைக்கக்கூடாதுங்க. நினச்சபடி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவசரப்பட்டோ இல்லை நம்ம இதை செஞ்சே ஆகணும், தெரியாத ஒரு விஷயத்தில் நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் அது வந்து பிரச்சனையிட முடியும். அதனால் அகலக்கால் அப்படிங்கிறது எதுலேயுமே நீங்கள் வைக்காதீங்க. அதை கொஞ்சம் சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பேராசை அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். கிரகங்கள் வந்து தங்களுக்கு பேராசையை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணும். அதாவது அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தின் காரணமாக பேராசை அப்படின்ற ஒரு குணம் வந்து இந்த காலகட்டத்தில் எழும். அதனால அந்த குணத்தை கொஞ்சம் மாற்றி அமைக்க வேண்டியது அவசியமாகிறது. வரதை வச்சு திருப்தி அடைந்து சந்தோஷப்பட்டு கொள்ளுங்க. கூடுமான வரைக்கும் புது மனிதர்களுடைய நட்போடு அதிக நேரம் செலவு செய்யாதீங்க. முன்பின் தெரியாத நபரோடு அதிகம் பழகவும் வேண்டாம். இது இரண்டுமே தங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொள்ள பாருங்க. வாழ்க்கையில சில பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. நீங்க இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு.